கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு அன்னையின் பக்தர்களே, இந்த சனிக்கிழமையிலே அன்னையினுடைய இந்த திருத்தலத்தை நாடி வந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த அன்னையினுடைய வல்லமையான பரிந்துரை உங்கள் ஒவ்வொருவருக்கும், குறிப்பாக இன்றைக்கு நிறைய மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறார்கள். எனவே எந்த நோக்கத்தோடு அவர்கள் இந்த திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறார்களோ எல்லா ஆவியின் அபிஷேகம் நிறைவாக கிடைக்க பெற்று எழுதக்கூடிய தேர்வுகளிலே முழு தேர்ச்சி பெறவும், உங்கள் வழியாக உங்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர், ஆசிரியர் பெருமக்கள், வழிநடத்தக்கூடிய அருள் தந்தையர்கள் எல்லாருக்குமே நல்லதொரு பெயரை நீங்கள் வாங்கி தர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இன்றைக்கு தாயாம் திரு அவையானது திருத்தூதர் பேதுருவினுடைய தலைமை பீட விழாவை கொண்டாடுகிறது. இந்த விழாவினுடைய வரலாறு பின்னணி மிக அழகாக நாம் தெரிந்திருக்கிறோம். இது எப்பொழுது தொடங்கப்பட்டது என்று சொன்னால், கிபி 354வது ஆண்டிலிருந்து பேதுருவினுடைய இந்த தலைமை பீட விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிறைய மற்ற பிள்ளைகளும் கூட இருக்கிறீர்கள். புது நன்மை வகுப்பிலே சின்ன குறிப்பிடத்தில் நம்ம படிச்சிருப்போம். திருச்சபைக்கு தலைவராக இருக்கிறவர் யார்? உங்களுடைய மொழி எல்லாம் மாறி இருக்கும் இப்போ மொழிபெயர்ப்பு. இயேசுநாதர் சாமி தான். அவர் தமக்கு பதிலாக பிரத்யேக தலைவராக யாரை ஸ்தாபித்தார்? அச்சிஷ்ட ராயப்பரை ஸ்தாபித்தார் என்று நாம் படிக்கிறோம். இன்றைக்கு பேதுருவினுடைய தலைமை பீட விழாவை கொண்டாடுகிற வேளையிலே நாம் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை நினைவு கூறுகிறோம், அவருக்காக ஜெபிக்கிறோம். நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது அவருடைய உடல் நலம் குறித்து. எனவே அவருக்காக நாம் சிறப்பாக மன்றாட ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியை பார்க்கிற போது ஆண்டவர் இயேசு பேதுருவை மிக சிறப்பாக அவருடைய விசுவாசத்தை பார்த்து பாராட்டுகிறார். உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என்னுடைய திருச்சபையை நான் கட்டுவேன். எதெல்லாம் நீ இந்த மண்ணகத்தில் கட்டுவாயோ அது விண்ணகத்திலும் கட்டப்படும். எதெல்லாம் இங்கு நீ கட்ட மறுக்கிறாயோ அது அங்கேயும் கட்டப்படாது என்பதை மிக அழகாக சொல்லி அந்த அதிகாரத்தை அவருக்கு கொடுக்கிறார். காரணம், அவருடைய விசுவாசத்தை மிக அதிகமாக உணர்ந்ததால் தான் இத்தகைய ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் இயேசு ராயப்பருக்கு கொடுக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவருடைய வாழ்வை நம்முடைய திருவிவிலியத்தின் ஓட்டத்திலே எடுத்து பார்க்கிற பொழுது இயேசு எப்படி அரும் அடையாளங்களையும் அதிசயங்களும் செய்தாரோ அதே போல அவருடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ராயப்பரும் செய்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் பார்க்கும்போது அவரை பற்றிய அந்த ராயப்பர் என்று சொன்னாலே, பேதுரு என்றாலே ஒரு வித்தியாசமான மனிதர், துருதுரு என்று இருக்கக்கூடியவர், முந்திரி கொட்டை என்று கிராமங்களில் சொல்லும் போது எதுக்கெடுத்தாலும் அவசரம் கொடுக்க மாதிரி ஏதாவது சொல்லுவார். ஆண்டவர் இயேசுடைய பாராட்டப்படுவார், திடீர்னு திட்டவும் வாங்குவார். இப்படி ஒரு சாதாரண இயல்பான ஒரு சராசரி மனிதர். ஆனால் இயேசுவுக்கு நிகராக இறைமகனை போல எல்லாவற்றையும் செய்தார் என்று திருத்தூதர் பணியிலே நாம் வாசிக்கிறோம். இயேசு மிக அற்புதமாக முடவனை நடக்க செய்தார். அதை பேதுரு திருத்தூதர் பணி 3வது அதிகாரத்தில் பார்க்கிற பொழுது, நான் என்னிடம் பொன்னும் இல்லை பொருளும் இல்லை, இயேசுனுடைய அதிகாரத்தில் சொல்கிறேன், எழுந்து நட. அவன் நடக்கிறான். இயேசு செய்த எல்லா புதுமைகளையும் இவருடைய வாழ்வில் நடக்கிறது. அதே போல தொடர்ந்து பார்க்கிற வேளையிலே நிறைய அதிசயங்கள், இயேசுனுடைய விளிம்பு, ஆடையினுடைய விளிம்பை தொட்டவர்கள் எல்லாம் குணம் பெற்றார்கள். ராயப்ப நடந்து போகிற போது அவருடைய நிழல் பட்டவர்கள் எல்லாம் அங்கே குணம் பெற்றார்கள் என்று திருத்தூதர் பணி 5வது அதிகாரம் சொல்கிறது. அதே போன்று நிறைய பேர் லாசரை உயிர் பெற்றார் இயேசு, இங்கு தப்பித்தா என்ற ஒரு பெண்ணையும் உயிர்ப்பிக்கிறார். இப்படி இயேசுவுக்கு நிகராக எல்லா ஆற்றலையும் வல்லமையும் பெற்ற ஒரு மனிதராக திருத்தூதர் பேதுரு இருந்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன? இரண்டு காரியங்களை குறித்து தலைமை பீடத்தில் இருக்கிறவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு மீண்டும் தன்னுடைய சீடர்களை சந்திக்கிற பொழுது சீமோன் பேதுருவை பார்த்து, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று 3 முறை கேள்விகளை கேட்பார். 3 முறை கேள்விகளை கேட்ட பிற்பாடு, என் ஆடுகளை பேணி வளர், நான் உன்னிடம் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், எனவே அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நான் உம்மிடம் ஒப்படைத்த இந்த திரு அவையை நீ பேணி வளர்க்க வேண்டும் என்ற ஒரு கடமையை அவரிடம் கொடுக்கிறார். எப்பொழுது அதிகாரம் இருக்கிறதோ அப்பொழுது கடமை நம் கையில் சேர்ந்து வரும். ரயில் தண்டவாளம் போலத்தான் கடமையும் பொறுப்பும் அதிகாரமும் இணைந்து செயல்பட வேண்டும். அதிகாரம் மட்டும் இருந்து கொண்டிருந்தால் போது, ஆட்சி செய்தால் கடமை இருக்கிறது என்பதை உணர வேண்டும். எனவே பேதுருடைய கடமை என் ஆடுகளை பேணி வளர். தொடக்க திரு அவையிலே நிறைய பிரச்சனைகளை சந்தித்த போது எல்லாவற்றையும் எதிர்கொண்டு இந்த திருச்சபையை வழிநடத்திய ஒரு சாதாரண மனிதர் தான் திருத்தூது பேதுரு. காரணம், ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளை, அந்த கடமையை நிறைவாக ஏற்று அதை தான் செய்ததோடு தன்னை தொடர்ந்து வரக்கூடிய எல்லாருமே செய்ய வேண்டும் என்பதை தான் திருத்தூது பேதுரு தன்னுடைய திருமுகத்திலே இன்றைக்கு சொல்கிறார். நாம் எல்லாரும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தையை பேணி வளர்க்க வேண்டும். இரண்டாவது, நாம் அவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அடக்கி ஆள்வது அல்ல, அதிகாரம் என்னிடம் இருக்கிறது, நான் சொல்லுகிறபடி எல்லாரும் செய்ய வேண்டும் என்று அதிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக இருங்கள் என்று சொல்லி இன்றைய இரண்டு காரியங்களை நமக்கு வலியுறுத்துகிறார். இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் இன்றைக்கு தலைமை நிலையிலே நாம் மற்றவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். மாணவ செல்வங்களாகிய நீங்கள் எதிர்கால தலைவர்கள். எனவே ஒரு தலைமை பொறுப்பை நாம் பெறுகிறோம் என்று சொன்னால் என்னிடம் பதவி இருக்கிறது என்று ஆணவத்தில் ஆடுவதல்ல, மாறாக என்னுடைய கடமை என்ன என்பதை நாம் உணர்ந்து எந்த நிலையில் பொறுப்பு நிலையில் இருந்தாலும் நாம் நம்மிடம் ஒப்படைத்தவர்களை நன்றாக பேணி வளர்க்க வேண்டும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்களுக்கு, நம்மிடம் ஒப்படைத்தவர்களுக்கு எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் வழிநடத்துவது. இரண்டாவது, அதிகாரம் பண்ணுவதல்ல, மாறாக முன்மாதிரியான வாழ்க்கை. நீ எதை சொல்ல விரும்புகிறாயோ, எதை எதிர்பார்க்கிறாயோ அதை நீ வாழ்ந்து காட்டு. அப்படி வாழ்ந்து காட்டுகிற பொழுது உன்னுடைய வாழ்க்கை அங்கு பாடமாக மாறும். அறிவுரை அல்ல, நீ அடையாளமாக வாழ்கிற போது எல்லார் முன்னிலையும் நாம் உயர்வான ஒரு நிலையை பெறுவோம். எனவே இந்த இரண்டு பாடங்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில் செயலாக்கம் கொடுக்க தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவனேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
வந்தோம் தந்திடவே.